எங்களுக்காக அங்கேருந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம். இந்த
என்ன தேவைகள் இருக்குது?
சாப்பாடு சாமான் தாங்க, வேறு என்ன?
சாப்பாடு. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. எம்என்எஃப்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். உண்மையிலே எப்படி சொல்கிறேன்னு தெரியல, உடம்பு சரியான மாதிரி டயர்ட், காய்ச்சல் பிடிச்சி ஒரு மாதிரியாக வந்து டெப்லெட்ஸ் எல்லாம் போட்டு இப்போ கொஞ்சம் ஓகேவா இருக்குது. அப்போ அந்த வகையில் நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மலர்வண்ணன் ஃபெமிலி சார்பாக வந்து மலர்வண்ணன் அண்ணா வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அதை வந்து நாங்கள் Nuwaraeliya வில் இருக்கக்கூடிய கிரேட் வெஸ்டர்ன்ன்ற முக்கியமான ஒரு இடத்திற்கு போயிருந்தோம். அந்த மக்களினுடைய கதறல் சத்திரங்களும் பதறல் அந்த நிலைமைகளும் நிறையவே வந்து நமக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேரடியாகவே அவங்க நேரடியாகவே நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்டால கூட அவங்களுக்கான கொடுக்கப்பட்ட அந்த அரிசிகள் பருப்புகளில் கூட அந்த பூச்சிகள்லாம் வந்து இருந்த நேரடியாக சொல்லியிருந்தாங்க. அதோட நிறைய விஷயங்கள் காய்ச்சிருந்தாங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. உண்மையிலேயே அவங்களுக்கான நீதிகள் வந்து கிடைக்க வேண்டும். அப்போ அந்த 1 லட்சம் ரூபாய் பணத்துக்குரிய அந்த நிவாரணப் பொருட்கள், அதாவது உலர்ண பொருட்களை வந்து நாங்கள் அந்த முகாமுக்கே வந்து மொத்தமாகவே பல்காக வந்து கொண்டு போய் கொடுத்துருந்தோம். அதையும் தாண்டி அதில் வந்து கொஞ்சம் பணத்தை வந்து மிச்சம் பிடிச்சி இதில் 32 குடும்பங்களுக்கு முக்கியமான ஒரு உதவியாக வந்து இப்போ பொங்கல் நிகழ்வுகள் வரப்போகிறது தெரியும் எல்லாருக்குமே வந்து நியூ இயர் தைப்பொங்கல் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அதை ஒட்டி 32 முக்கியமாக வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நேரடியாகவே சென்று இந்த உதவியை நாங்கள் வழங்க போகின்றோம். அதில் வந்து ஏற்பட்ட அந்த மிச்ச பணத்தை வச்சு. அப்போ அந்த வகையில் உண்மையிலே இந்த உதவியை செய்த அமெரிக்காவில் கூடிய மலர்வண்ணன் அண்ணாவுக்கு வந்து எங்களுடைய மக்கள் உறவுகள் சார்பாக வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றன. உண்மையில் நம்ம இந்த Nuwaraeliya வுக்கு வந்ததிலிருந்து நமக்காக வந்து ஆதரவு வழங்கி நமக்கான ஒரு சப்போர்ட்டாக வந்து ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஸ்ட்ரென்த்தாக வந்து ஒரு வலது கை என்று கூட சொல்லலாம். அப்படி இருந்த எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றாக வந்து நமக்கு வந்து கைட் பண்ணி நம்மளோட நின்று எல்லா வேலைகளையும் செய்கிறதுக்காக வந்து ஆதரவு வழங்கிய விஸ்வநாதன் புஷ்பா அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வர்த்தகர், அவர் Nuwaraeliya வில் வந்து கேட்டால் எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த அண்ணாவுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி ஆக போகின்றது, 5:45. அப்போ உங்களுக்கு பார்க்கக்கூடிய விளங்கும் கொஞ்சம் நார்மலாக வந்து இருட்டிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் இந்த ஒரு பில்டிங் மேலே நின்று பேசி கொண்டிருக்கிறோம். இந்த பின்னுக்கு பாருங்கள், அந்த மலை தொடர்கள்லாம் வந்து இருக்குது. அப்போ நாங்கள் இந்த பொருட்களை வந்து கொடுக்க போக போகிறோம். சரியான மாதிரி ஃபுல்லாக வந்து மாறி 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 வேலை. அப்போ குறிப்பிட்ட அந்த டைமுக்குள்ளே வந்து கொடுத்து முடிச்சிடணும். இப்போ இருட்டாக ஆகினா கூட பரவாயில்ல, கொடுத்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த வகையில் இங்கிருந்து போக போகின்றோம். இப்போ உண்மையிலே இந்த எப்படி சொல்கிற மலையக மக்களுக்காக வேண்டி இப்போ உதவிகளை செய்ய முன்வந்த இந்த உறவுகளுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அதே மாதிரி நிறைய பேர் உதவி செய்ய முன்வந்திருக்கீங்க. அப்போ இந்த டைமில் வந்து எங்களாலையும் வந்து ஸ்டே பண்ணி இந்த இடத்த நின்று செய்கிறது சரியான மாதிரி கஷ்டமாக இருக்குது. இந்த உடம்பு வந்து வீக்காக போயிட்டுது அந்த அளவு. இப்போ வெளிப்படையாக அவங்களுக்கு நார்மலாகவே தெரியும். இப்போ நடந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நாங்கள் batticaloa வில் இருந்து கண்டி நோக்கி பிரயாணம் செய்து அங்கே வந்து ஒரு கிழமைக்கு மேலே நின்று, அங்கேருந்து Nuwaraeliya வுக்கு வந்து Nuwaraeliya வில் ஒரு கிழமைக்கு மேலே நின்று இப்போ எங்களால் முடிஞ்ச அந்த உதவி திட்டங்கள் மற்ற இங்கே ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வீடியோவாக வெளிக்கொண்டு வந்திருந்தோம். பல கஷ்டத்துக்கு மத்தியில், பல இன்னல்களுக்கு மத்தியில். அப்போ அந்த வகையில் இப்போ கொஞ்ச நாளைக்கு போய் வீட்டை வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப வந்து கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்சால் மீண்டும் நாங்கள் மலையக மக்களுக்காக வேண்டி உதவி செய்கிறதுக்காக திரும்ப எங்களுடைய பயணம் தொடரும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பயணம் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து சரியான மாதிரி, இந்த மாதம் என்று சொல்கிறத விட போன மாதம் இருந்து அந்த மாவீர நாளுக்கு முன்னாடியே ஒரு 24ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்த பயணம் வந்து வெயிலென்று பொதுவாக வந்து கூற முடியாது. வெயிலை வந்து எப்படி சொல்கிற ஒரு சில நாட்கள் வந்து கண்டிருப்போம். மழை ஃபுல்லாக வந்து மழை, குளிர்கள், நித்திர தூக்கமெல்லாம் இல்லாமல் அவ்வளோ கடுமையாக வந்து ஓடி கண் முன்னே வந்து உயிர் போகிற நிலைமை, அந்த பரதவிக்கிற நிலைமை எல்லாமே வந்து பார்த்து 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 மைண்ட் எல்லாமே வந்து ஒரு சரியான ஒரு நிலையில இல்லை. அப்போ அந்த வகையில் இந்த உதவியை நாங்கள் செய்ய போகின்றோம் இந்த 32 குடும்பங்களுக்கும். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ முக்கியமான ஒரு உதவியாக அந்த பொருட்களை வந்து நாங்கள் மொத்தமாக கொடுத்துருந்தோம். அவங்க எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அப்போ அதிலிருந்து கொஞ்சம் பணத்தை வந்து மிச்சம் பிடிச்சி இப்போ 32 பொதிகளை வந்து நாங்கள் வழங்க போகின்றோம். இந்த 1 லட்சம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல ஒரு வேறு கடையில் வந்து ஒரு பொருட்களை எடுத்து அந்த அவங்களுக்கு உதவி செய்ய போனமாக இருந்திருந்தால் ஒரு இடத்தை வந்து உதவி செஞ்சிருக்கலாம். அதாவது அந்த முகாமுக்கு மட்டும்தான் செய்திருக்கலாம். அப்போ இங்கே வந்து இந்த அண்ணா ஒரு பெரிய ஒரு வர்த்தகர். அப்போ நேரடியாக அவங்க நிறைய திங்ஸ்களை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறார். அப்போ அவர் வந்து அங்கே கொழும்புல இருந்து இங்கே எந்த விலைக்கு எடுத்தாரோ அதே விலைக்கு நமக்கு தந்து அதோட மிச்சமாகவும் அண்ணாவினுடைய அந்த ஒரு காசையும் போட்டு தான் செஞ்சவங்க. அப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல வேணாம்னு சொன்னவர், நான் இதையும் சொல்லிக் கொள்கின்றேன். ஏன்டா இப்போ அமெரிக்கா கூடிய மலர் அண்ணா வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கக்குள்ள அப்போ இதை சொல்லக்கூடாது. அப்போ முக்கியமான உதவியாக வந்து இதை செய்திருந்தோம். அப்போ நேற்றைய தினம் அங்கேயும் கொடுத்துட்டு இப்போ இந்த 32 பார்சலுக்குள்ளே வந்து அந்த அண்ணாவினுடைய ஒரு அந்த விஸ்வானோட அந்த ஒரு சின்ன பங்களிப்பு வந்தது அதுக்குள்ளே இருக்குது. சரி, ஓகே அண்ணா, அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். டைம் வேற போய்கொண்டே இருக்குது. சரியான மாதிரி குளிர், உடம்பெல்லாம் வந்து எப்படி சொல்கிற காய்ச்சல் ஜுரமாகிட்டுது. சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. உண்மையிலே மக்களுக்காக மக்களோட மக்களாக வந்து பயணிக்கக்குள்ள இது ஒரு சந்தோஷம், ஒரு வேறு லெவலில் அனுபவம் நேரடியாக வந்து அந்த இதில் வந்து நின்று செய்யும்போது. சரி, ஓகே, அப்போ நாங்கள் கீழே போயிட்டு அந்த அவங்களுக்கான அந்த உலர்வுண பொருட்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். அப்போ அதெல்லாம் வந்து அப்படியே காட்டிட்டு அப்படியே நாங்கள் போகலாம்.
இல்லை.
சரி, ஓகே உறவுகளே, தற்பொழுது வந்து இந்த 32 பொதிகளும் வந்து தயாராகிவிட்டது. அப்போ ஒரு குடும்பத்திற்கு இந்த இதுக்குள்ள என்னென்ன நம்ம வச்சிருக்குது நம்ம?
பச்சரிசி,
ம்
கருப்பட்டி, சீனி, அவல், கடலை, பேரிச்சம்பழம்,
ஆ ம் ஆ ஆ
பொங்கலுக்கு தேவையான அனைத்து.
அதான் பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வந்து இதுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கின்றது. தெரியும் தானே இப்போ எப்படி சொல்கிறது, அந்த பொங்கல் இப்போ நாங்கள் ஒரு நேரமாக பொங்கல்லாமா அப்படின்ற மாதிரி நினைச்சு கொண்டிருக்கிற முக்கியமான உறவுகளுக்கு, உண்மையில கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு அந்த பேர் லிஸ்ட்லாம் வந்து தெரிவு செய்து எடுத்து தான் வந்து இந்த 32 குடும்பங்களுக்கு நாங்கள் இப்போ வழங்க போகின்றோம். அப்போ நேற்றைய தினம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த 1 லட்சம் ரூபா பணத்தில் வந்து கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி அப்போ உங்களுக்காக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி கண்டிப்பாக வந்து நாங்கள் செய்திருக்கின்றோம். மீண்டும் மலையை நோக்கி வருவோம் அண்ணா. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருந்தது எங்களுக்கு. ஏன்டா இப்போ நீங்கள் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் நிறையவே கஷ்டப்பட்டிருப்போம்.
அந்த வகையில் எங்களுடைய batticaloa மக்கள், யாழ்ப்பாண மக்களுடைய ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாக வந்து உங்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நீங்களும் வந்து உங்களுடைய தனிப்பட்ட நிதி உதவிகளையும் வந்து பல சேவைகளை செய்து கொண்டிருக்கீங்க. அது என்ன நேரடியாக வந்தப்போ தான் வந்து எனக்கு பார்க்க கிடைச்சது. அங்கேருந்து பார்க்கக்குள்ள வந்து சாதாரணமாக நினைச்சு கொண்டு இருந்தேன் நான். அப்போ அதோட வந்து இப்போ காலையில் வந்து ஒரு 250 பொதிகளை வந்து அண்ணா வந்து கொடுத்தவங்க ஒரு குடும்பத்துக்கு. இப்போ நாளைக்கு 750 குடும்பங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. இப்படியான வேலைப்பளுக்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ நாங்களும் வந்து சேரக்கூடிய நபர்கள் அந்த தெரியும், நீங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளுக்கு தெரியும். நாங்களும் வந்து பயணிக்கிற உறவுகள்லாம் வந்து இப்படியான அந்த சமூகம் ஒரு நல்ல ஒரு எண்ணம் சார்ந்த உறவுகளை நாம் வந்து பயணிச்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் மிச்சம் சந்தோஷம். இப்போ நேரம் வந்து போய்கொண்டிருக்குது, நேரம் போதாமல் இருக்கின்றது. அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போவோம் வேணாம். அப்படி நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே வீடியோவை தொடர்றோம்.
என்னதுக்கு? கொஞ்ச நேரத்துல இருக்கிறேன். சரி சரி, இந்த வர போறேன், இந்த அங்கே வர போறோம். ரெடி ஆகிங்க, ரெடி ஆகிங்க, எல்லாத்தையும் ரெடி ஆகிங்க.
வணக்கம் அம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
எப்படி சுகமாக இருக்கீங்களா?
நல்லா சோசாமி.
எப்படி போகுது இந்த அனர்த்தம்? இப்போ எப்படி கேட்கணும், அது தப்பு தான். இப்போ உங்களோட 32 பேரை வந்து உங்களோட கிராமத்துக்குள்ள தெரிவு செஞ்சு எடுத்திருக்கோம்.
சரிங்க.
இப்போதைக்கு உங்களோட நிலைமை எப்படி அம்மா இருக்குது?
இதுக்கு ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. என்ன தங்க செய்ய, தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ
கடவுள் புண்ணியத்தில் உயிர் காப்பாற்றுனது கடவுள் புண்ணியத்தில் தான்.
ஆ
பின் தண்ணி எல்லா வீட்டுக்கும் தானே அடிச்சிச்சிங்கய்யா. அதில் கொஞ்சம் தப்பிச்சது கடவுள் புண்ணியத்தில்.
ஆ உங்க இந்த இடத்துல வந்து இப்போ மண் சரிவு இடம்பெறல, அந்த வெள்ள அனர்த்தம் வேணாம்மா? வெள்ளம் தண்ணி தானே வந்ததுன்னு.
தண்ணி மண் சருவுறதுக்கு இங்கிட்டு வழி இல்லைங்க சார்.
தண்ணி.
தண்ணி தான் அடிச்சு, தண்ணி தான் சுற்றி வர வட்டப்பட்டுச்சு.
ஆ ஆ தண்ணி.
தண்ணி தான் வந்து வட்டப்பட்டுச்சு.
ஆ அண்ணா இல்லை, நீங்கள் கொடுங்கண்ணா, நீங்கள் கொடுங்கண்ணா, நீங்கள் கொடுங்கண்ணா. நீங்கள் தான் இந்த பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் செய்யணும் அது.
வாங்க போ.
வா அடுத்து வாங்க.
பேர் சொல்லுங்க.
சந்தன ராஜா, ராதிகா, ஹரிராம். வாங்க அடுத்தது வாங்க. அப்படியே விஜயகுமார்.
ஆ
அடுத்தது வீட்டுக்காரங்க வாங்க. கோகிலாம்பாள், கோகிலாம்பாள். ரைட். தங்கராஜ். அடுத்து யார் பேர் சொல்லுங்க?
நவகுமார்.
தவக்குமார். ஆ நவகுமார், நவகுமார், நவகுமார்.
நவகுமார்.
புவனேஷ்,
அது நீ அந்த அந்த
சந்திரமோகன், சந்திரமோகன். சந்திரமோகன். சுசீலா.
சரிதான் இளங்கோ எங்க? இளங்கோ வேணுங்க.
சரஸ்வதி. சரஸ்வதி.
வா, நீங்க வா. நீங்க.
இல்லைண்ணா, நீங்கள் கொடுங்கண்ணா, நீங்கள் கொடுங்கண்ணா.
வேற யார் பேரு?
லட்சுமணன்.
லட்சுமணன்.
சரியா? சரிதானே?
லட்சுமணன் கொடுக்கல, முதல்ல கொடுக்கல.
கொடுக்க.
கொடுக்கல. தமிழ் இங்க வாங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கங்கய்யா.
உங்களோட பேர் என்ன?
சகுந்தலாங்க.
சவுந்தராணி. எப்படி இப்போ இந்த பக்கம் இல்லாமம்மா இப்போ மண் சரிவு ஏற்பட்டதா?
சரி. ஆமாம் ஆமாம்.
மண் சரிவு ஏற்பட்டது, தண்ணியும் வந்தது
தண்ணியில் வந்து 3 நாள் ஸ்டோரில் தாங்க தண்ணியில் இருந்தோம். இப்போ எடுத்தாங்க, 2 பேரும் தான் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாங்க.
எஸ்டேட்ல இருந்தீங்க. அவங்க உங்களுக்கு எல்லாம் பார்த்தவங்க, உங்களோட ஊரையெல்லாம் வந்து பார்த்துக்கொள்றவங்க கொஞ்சம்.
2 பேரும் கொண்டாந்து. ஆமாம், எல்லாம் பார்த்தாங்க, படம் பிடிச்சாங்க, எல்லாம் ஃபோனில் பிடிச்சாங்க, எல்லாம் பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க.
ஆ ஆ இப்போ இஞ்சம்மா உங்களுக்கு மேலதிகமான தேவைகள்னு சொன்னால் இப்போதைக்கு என்ன வேணும்? என்ன என்ன தேவைகள் இருக்குது?
சாப்பாடு சாமான் தாங்க, வேறு என்ன.
சாப்பாடு தான் வேணும். ஆ இப்போ நீங்கள் வந்து அந்த தோட்ட தொழில் அந்த வேலைக்கு போனீங்களாம்மா?
மற்ற வகையில் கண்ண வகையில் எங்களுக்கு சட்டி பானைகள் உடுப்பு தூக்கி தாங்க நான் போவேன் டவுனில்.
ஆ உடுப்பு துறைக்கு தான் போனீங்க.
அப்படித்தானா உடுப்பு தூக்கி இதுக்கும் போவேங்க. இல்லை அவருக்கு மதிய வீட்டில் கூட நான் வேலை செய்கிறேன், கேட்டு பாருங்க அவரை.
ஆ ஆ அப்படி என்னம்மா?
ஆமாம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி கண்டிப்பாக திரும்ப வரக்குள்ளே சந்திக்கும் அம்மா.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி சரி சரி.
சரியம்மா, ஓகே.
வரேன் சார்.
அம்மாவுக்கு எத்தனை வயசு?
80 வயசுங்க சார்.
80 வயசு. ஆ சரியம்மா, போயிட்டு வாங்களா?
சரிங்க சார், போயிட்டு போயிட்டு.
சரிம்மா. சரி.
சரி, நாலு.
அரசாங்கத்திலேயோ பிரதேச சபையிலேயோ எந்த உதவியுமே செய்யலை. அரசாங்கத்திலையும் நம்ம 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 சைடுக்கு எந்த விதமான உதவியும் இது வரைக்கும் கிடைக்கல. இது சரி கிடைச்சா அவங்களுக்குலாம் என்ன வரைக்கும் இல்லை.
பிஸ்கட் மட்டும் கொடுத்தாங்க.
2 பக்கெட் பிஸ்கட் மட்டும்தான்.
அதான் ஜியோ சோப்பு கொடுத்தாங்க.
ஆமாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் உங்களோட இருக்கிற உங்களோட நாங்கள் இருக்கிறோங்கிறத தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் செய்ய வழி இல்லாமல் இருக்குது. அது இல்லாமல் இவர் வந்து batticaloa லேருந்து வந்திருக்காரு. இந்த பகுதியில் பார்த்து கொஞ்சம் பேர்த்துக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்போ ரொம்ப பாதிக்கப்பட்ட இடங்களான ரம்போட ராகல பகுதிகளுக்கு போயிட்டு இவங்க பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்காங்க. அப்போ எங்கூட்டு கோரிக்கையை ஏற்று இங்கேயும் வந்து இந்த பக்கத்து கொஞ்சம் உதவி செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ நேற்று ஒரு வட்டக்கொடையில் ஒரு 57 பேர்த்துக்கு பாடசாலை புத்தக உபகரணங்களை கொடுத்தோம். அதே மாதிரி கிரேட் வெஸ்டர்னில் இதை விட ரொம்ப மோசமான நிலைமையில ஒரு அவல வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. 67 குடும்பம், 256 உறுப்பினர்களை கொண்டு எல்லாம் ஸ்கூலில் வாழ்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு அரசாங்கத்தில் கொடுத்த அரிசி வந்து புழு முக்கியது நாங்கள் பார்க்குற நேரம். அந்த வகையில் நம்மளாம் கடவுள் நம்மளை நல்லா வச்சிருக்காரு. அந்த வகையில் இந்த batticaloa லேருந்து வந்திருக்க இந்த தம்பிமாருக்கு எங்கள் ஒரு கிழமையே அங்கே தான் நிற்கிறாங்க, நின்று எல்லா இடத்துலையும் உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு கேட்டு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதோட இந்த ஹெரிண்டன் ஸ்கூலில் படிக்கிற அவ்வளவு பிள்ளைகளுக்கும் புத்தகங்கள் கொப்பி கொடுக்கறதுக்கான எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து பார்சல் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். ஸ்கூல் தொடங்கின உடனே ஒரு பிள்ளையிலும் நீங்கள் ஹெரிண்டன் ஸ்கூலில் படிக்கிற எந்த ஒரு பிள்ளையும் புஸ்தகம் கொப்பி வாங்க தேவையில்லை. அவ்வளோ கொப்பிகளும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது பாதிப்படைஞ்சிருந்தவங்களுக்கும் சரி, பாதிப்படையாதவங்க எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இஸ்டோனிக்கலி இப்போ ஸ்கூலில் படிக்கிற 575 பிள்ளைகளுக்கும் புத்தகங்கள் ஒரு அவ்வளவு புத்தகங்களும் 3 4ன்னுலாம் இல்லை, ஒரு ஒரு வகுப்புக்கு தேவையான அவ்வளோ புத்தகங்களையும் இரண்டு ஸ்கூல்லையும் பிள்ளைகளுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இப்போ நமக்கு ஒரு பெரிய எல்லா வெள்ளத்தில் அடித்து மரக்கறி எல்லாம் வீணாக போயிடுச்சு. அப்போ மரக்கறி பயிரிடுறவங்களுக்கெல்லாம் மரக்கறி விதைகள் கொடுத்தோம். அது நிறைய பேர் எரிண்டன்லேருந்து வந்து வாங்கிட்டு போனாங்க.
நமக்கெல்லாம் கிடைக்கல.
அது கிடைக்காதவங்க பேர் லிஸ்ட்டு அந்த இளங்கோவன்ட்ட கொடுங்க.
எல்லாம் போட்டிருந்தோம், எல்லாம் கூட வச்சிருக்கோம் அப்படியே.
நீங்கள் இப்போ கிடைக்காதவங்க இளங்கோவன்ட்ட பேர் கொடுங்க. அது 1000 பேருக்கு கொடுக்குறோம். இப்போதைக்கு 50 பேர்த்துக்கு தான் கொடுத்துருக்கோம். தோட்டம் செய்யணும் நிச்சயமாக. அந்த தோட்டம் செய்கிறவங்க அவ்வளோ பேர்த்துக்கும் விதை பொருட்களை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். இதை விட எண்ணியால் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உங்களோட குடும்ப உறுப்பினராக யார் வேணாலும் இங்கே வந்துட்டு போகலாம். ஆனால் உங்களுக்கு சொந்தக்காரனாக நான் இந்த இடத்துல வந்து எந்த நேரத்துலையும் உங்களோட நின்று கை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன்னு கேட்டுக்கிட்டு இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒரு சிறிய உதவியை உதவி செய்கிறதுக்கு ஒத்துழைத்த இந்த தம்பிமார்களுக்கும், batticaloa லேருந்து இங்கே வந்து உதவி செய்கிற இந்த தம்பிமார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. எங்களோட இணைஞ்சு எப்பயுமே வந்துக்கிட்டு இருக்க தலைவர் இளங்கோவன் அவர்கள், அதே மாதிரி புகன், அதே மாதிரி PK hardware, அதே மாதிரி இவர் வர்த்தக சங்க செயலாளராக இருக்கார். அந்த வகையில் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்து இந்த இடத்துல இருந்து விடைபெறுறேன். இன்னும் என்ன கிடைச்சாலும் கிடைச்ச சாமானத்தை சுருட்டி வைக்கிற அரசியல்வாதிகளை நீங்கள் கண்டிருப்பீங்க. இன்னும் என்ன கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள்
உங்க மேல நம்பிக்கை இருக்கனால தான் மீனும் கழிச்ச அன்னைக்கு ரோட்ல வச்சு கூட வந்து மறைச்சு.
தயாராக இருக்கோம். இது ஒரு சின்ன உதவி. இதை வச்சு ஒன்றுமே உங்களுக்கு செய்ய முடியாது. உங்களுக்கு ஒரு சின்ன உதவி. இதை வச்சு நீங்கள் எனக்கு பெருமைப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இன்னும் கிடைக்கிறதெல்லாம் கொண்டு வந்து தருவோன்னு கேட்டுக்கிட்டு நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி. அவருக்கும் ரொம்ப நன்றி. எங்க எல்லாத்துக்கும் சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துறோம். எங்களுக்காக அங்கிருந்து நீங்க இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். இந்த உள்ள சுயநல பார்க்கும்போது வர கஷ்டம், எங்களை தேடி வந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு.
சரியம்மா, சரி, ஓகே. ஒன்று யோசிக்க, எல்லாம் வந்து நம்முடைய உறவுகள் தானே. இப்போ யாழ்ப்பாணம் வேறு, batticaloa வேறு, Nuwaraeliya வேறு, ஏரியாவில் ஹண்டி அப்படியெல்லாம் இல்லைம்மா.
கட்டாயம் எல்லாம் ஒரு
மலையக மக்கள் வேறு அப்படின்லாம் இல்லை. எல்லாமே வந்து நம்ம ஒரே உறவுகள்.
அவங்களுக்கு முதற்க நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். இந்த டைம்ல வந்து எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நான்.
கட்டாயம் எல்லாரும் நன்றி சொல்லுவோம் எங்களுக்கு செஞ்ச
இன்னொன்று புரிஞ்சுக்கிங்க. இப்போ முழுமையாக பாதிப்படைஞ்ச வீடுகள் எரினன் காலனியில் உள்ளது. அவங்களும் நம்ம உறவுகள் யாராக இருந்தாலும் மனுஷன் தானே. அப்போ முழுமையாக அப்போ அவங்களுக்கு முதல்ல செய்ய வேண்டியது செஞ்சோம். சாதாரண பாதிப்படைஞ்சவங்களுக்கு இப்போ செஞ்சுக்கிட்டு போகிறோம். இன்னொன்று, ஒரு பாதிப்படையாமல் இன்னொருத்தர் கிடைக்க வேண்டிய பொருளை வாங்குறதும் நமக்கு ஒரு பாவம். சரியா? அப்போ இப்பயும் என்கிட்ட இருக்குது உடுப்பு புடவைகள் யாருக்கும் பாதிப்படைஞ்சிருந்துச்சின்னு சொன்னால், புடவைகள் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க யார் இருந்தால் அதுக்கு வாங்க, அதுக்கு என்கிட்ட ரெடியாக இருக்குது. அதே போல் இது பாத்திரங்கள், வீட்டுக்கு வெளில வந்து பாத்திரங்கள் போயிருந்தால், சமையல் பாத்திரங்கள் போயிருந்தாலும் அது என்கிட்ட ரெடியாக இருக்குது கொடுக்குறதுக்கு. உண்மையாக அந்த பாதிப்படைஞ்சவங்களுக்கு போய் சேரணுங்கிறக்காக தான் வச்சுக்கிட்டு இருக்கமே ஒழிய, இல்லாட்டி வேற ஒன்றும் வழியில். இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரினா இது எல்லாத்துக்கும் தேவைப்படும். பாதிப்படையாதவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது வந்து பிழை தானே. அதனால வச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கான சாமான்களும் எங்கிட்ட தயார் நிலையில இருக்குது. ம் ம்
இந்த கீழே பாலம் இருக்கு தானே, பாலத்துல 3 கணுவு இருக்கு.
ம் ம்
3ல 1ல தாங்க தண்ணி போகும். இந்த மூங்கித்தூர் அடைச்சோன்னே தான் இந்த ஏரியா தண்ணி நிற்கிது.
ம் ம் இல்லை, அது துப்புரவு பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
சரிங்க.
அது ம் ம்
ஆமா, முந்தி இந்த மூங்கித்தூர் இல்லாதப்ப அந்த முந்தி சின்ன பாலம் இருந்துச்சு தானேங்க, அந்த நேரத்துல இப்படி பாதிக்கல.
இந்த பாலத்தை சொல்றேன், அந்த இரும்பு
ம்
இந்த மூங்கித்தூர் வந்து அடைஞ்ச வரைக்கும் தான் இங்கிட்டு வரும்.
பாலம் இருக்கு தானே கீழே போகுது.
ஆ
அந்த ஒண்ணுல தான் தண்ணி போகும், மூணு இருக்கும்.
ஆ சரி சரி.
3லயும் போனா இங்க நிக்காதுங்க.
நாங்க வெளில வந்தப்ப அடுத்த நாளே மன்னிச்சுக்கோங்க, பின்னுக்குள்ள காண எல்லாம் சேர்ந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு பின்னுக்குள்ள காண வெட்டிக்கிட்டோங்க.
ஆ ஆ ம் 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 ம்
நாங்களா வெட்டிக்கிட்டோம். எங்களுக்கு யாரும் உதவி செய்யல, முடிஞ்ச அளவு வெட்டி துப்புராக்கிக்கிட்டோம். ஏன்னா நம்ம பாதிக்க கூடாதுங்கிறதுக்காக இன்னொருக்கா.
ம்.
சரி, ஓகே எம்என்எஃப், நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சு கொள்கின்றோம். உண்மையிலே இந்த உதவியை செய்த நம்முடைய அமெரிக்காவுக்கு கூடிய மலர்வண்ணன் ஃபேமிலி சார்பாக மலர்வண்ணன் அண்ணாவுக்கும் எங்களுடைய கோடானோடைய நன்றிகள். எங்கே இந்த உதவி சேரணுமோ அங்கே போய் சரியான முறையில் சரியான ஒரு இடத்தை வந்து சேர்ந்திருக்கின்றது. நாங்களும் சரியான ஒரு தகவல் எடுத்து கிராம உத்தியோகஸ்தர் ஊடாக தொடர்ந்து சேவைகளை வந்து செய்து கொண்டிருக்கிற முக்கியமான நபர்களை வைத்து தான் வந்து இந்த பேர் லிஸ்ட் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எங்களால் முடிஞ்சதை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்கின்றோம். அந்த வகையில் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற மக்கள் உறவுகள் அனைவருக்கும் வந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். பாய்.